கண்ணெதிரே தோன்றினாள்.
நீங்க இல்லாத வாழ்க்கைய என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது அருண். இனிமே யோசிக்கிறதுக்கும் எதுவும் இல்ல. வாங்க, நம்ம ரெண்டு பேரும் இப்படி எங்கேயாவது ஓடி போய் பொழைச்சுக்கலாம்.
திவ்யா, உங்களுக்கு புரியுதா இல்லையா? நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. நீங்க முதல்ல வீட்டுக்கு போங்க. கல்யாண ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்கு. இப்ப போய் முட்டாளா நீங்க? ஓடி போய் பொழைச்சிக்கலாம்னு இவ்வளவு அசால்ட்டா சொல்றீங்க. இதுக்குதான் உங்களை பெத்து வளர்த்தாங்களா? நீங்க சொல்ற மாதிரியே ஓடி போறதாவே வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்களா? கல்யாணம் நிக்கும், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க காரி துப்புவாங்க.
ஐயோ, இவன் ஒரு
ருத்ராமாவும் உங்களை பெத்தவங்களும் உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களும் அவமானத்துல தலை குனிஞ்சு நிப்பாங்க.
அடே, எனக்கு பிறந்த பரதேசி, அந்த புள்ள முட்டாள் இல்லடா, அது அறிவாளிதான். நீதான் ஒன்னா நம்பர் கூமுட்ட பையன். அந்த புள்ளையே வாடா ஓடி போய் பொழைச்சுக்கலான்னு சொல்லுது. இந்த வெறும் பையன் அதெல்லாம் தப்புன்னு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஐயோ,
அவங்கள அவமானப்பட வச்சு அவங்க ஒட்டுமொத்த நிம்மதியும் கெடுத்து உங்களால சந்தோஷமாவும் நிம்மதியாவும் வாழ்ந்துட முடியுமா?
நீங்க இல்லாம இப்ப வீட்டுல பாத்துருக்கிற மாப்பிள்ளைய நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனா நான் மட்டும் சந்தோஷமா வாழ்ந்துட முடியுமா?
ம், நல்ல செருப்பால் அடிச்ச மாதிரி கேட்டம்மா. இப்ப அந்த தங்க புள்ளைக்கு பதில் சொல்லுடா பாப்போம்.
நீங்க சொன்னீங்களே வீட்டுல எல்லார் நிம்மதியும் நான் கெடுக்க பாக்குறேன்னு. அவங்க அமைச்சு கொடுக்கிற வாழ்க்கைய நான் ஏத்துக்கிட்டு போய் அங்க மட்டும் நான் சந்தோஷமா வாழலன்னு தெரிஞ்சா அப்பவும் அவங்க எல்லார் நிம்மதியும் கெட்டுதான் போகும். நானும் சந்தோஷமா இல்லாம என்னால அவங்களும் சந்தோஷமா இல்லாம எல்லாரோட வாழ்க்கையும் நரகமாயிடும்.
உங்களை விரும்புற ஒருத்தனுக்காக நீங்க இப்படி ஒரு முடிவெடுத்தா அதை ஒரு வகையில கூட ஏத்துக்கலாம். எனக்கு தான் உங்க மேல லவ்வே இல்லைன்னு சொல்றேனே. உங்க மேல விருப்பமே இல்லாத ஒருத்தனுக்காக நீங்க உங்க லைஃபை ஸ்பாயில் பண்ண பாக்குறீங்க.
உங்களுக்கு என் மேல லவ் இருக்கு, அது எனக்கு நல்லா தெரியும். என் அத்தை மேலையும் என் குடும்பத்து மேலையும் இருக்கிற விசுவாசத்தினால அது உங்களை சொல்ல விடாம தடுத்துட்டு இருக்கு. விசுவாசங்கிறது வேற, வாழ்க்கைங்கிறது வேற அருண். முதல்ல அது ரெண்டுக்கான வித்தியாசத்தை புரிஞ்சுக்கோங்க. நீங்க எங்க குடும்பத்துக்கு துரோகம் பண்ணல, உங்களை விரும்புற ஒரு பொண்ணை தான் நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறீங்க. இதெல்லாம் தப்பு கிடையாது அருண். கல்யாணம் ஆகி ஆறு மாசமோ ஒரு வருஷமோ அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா அவங்களே சமாதானமாகி வந்துருவாங்க. இதெல்லாம் நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணுமா அருண்?
ஆஹா, பொண்ணு என்ன தெளிவா இருக்கியா. அந்த மக்கு பயலுக்கு இப்பவாவது தலையில ஏறிச்சா இல்லையான்னு தெரியலையே. வேஸ்ட்.
அருண், தேவையில்லாம பயந்துட்டு இருந்ததெல்லாம் போதும், வாழ்ந்துதான் பார்க்கலாமே.
திவ்யா, உங்களுக்கு இருக்கிற அசட்டு துணிச்சல் எனக்கு கிடையாது. விபரீதம் புரியாம பேசாதீங்க. அன்னைக்கு அப்படித்தான் பைத்தியக்காரத்தனமா என்னை வந்து நடு ரோட்ல கட்டி பிடிச்சிங்க. உங்க அம்மா வேற அதை பார்த்திருக்காங்க.
என்னை தனியா கூப்பிட்டு என் பொண்ணோட மனசை நீதாண்டா கெடுத்தன்னு என் கன்னத்துல அரைஞ்சு என்னென்ன கேள்வி கேட்டாங்க தெரியுமா? இதெல்லாம் யாரால? உங்களால.
எனக்காக ஒரு நாள் அறை வாங்கினதுக்கே இப்படி சொல்றீங்களே. நீங்க எனக்கு வேணுங்கிறதுக்காக அவங்க கிட்ட எல்லாம் நான் எப்படி எல்லாம் சித்திரவதை அனுபவிச்சுட்டு இருக்கேன்னு தெரியுமா? இதை ஏன் அருண் புரிஞ்சுக்க மாட்டீங்க? அருண், இனியும் உங்க மனசுல இருக்கிற லவ்வை மறைச்சுக்கிட்டு என்ன சாகடிச்சிடாதீங்க. இப்ப நீங்க முடிவா என்னதான் சொல்றீங்க?
எப்பவும் சொல்றது தான் இப்பவும் சொல்றேன். என் மனசுக்குள்ள நீங்க சொல்ற மாதிரி எண்ணமெல்லாம் எதுவுமே கிடையாது. தேவையில்லாம உங்க மனசு போட்டு குழப்பிக்காதீங்க திவ்யா. விடிஞ்சா உங்களுக்கு நலுங்கு வைக்கிற ஃபங்க்ஷன் இருக்கு, அதுக்கப்புறம் கல்யாணம். இப்போ உங்களுக்காக என்ன நடந்துட்டு இருக்கோ அதுதான் உங்க வாழ்க்கை. அதை ஏத்துக்குங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. நான் வரேன்.
அருண், அருண்,
நீ போடா, நான் உன்னை விட்டுருவனா? நான் அடுத்து என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
சார், நீங்க தானா? நான் பயந்தே போயிட்டேன் தெரியுமா?
நீ பயப்படுற மாதிரி ஒன்றும் பயங்காட்டலையே. சும்மா கீழே உட்காந்து சவுண்டு விட்டா இதுக்கு போய் இப்படி துள்ளி குதிக்கிறா?
நைட்ல தனியா நின்னுட்டு இருக்கிறப்போ திடீர்னு வந்து இப்படி கத்துனா யாருக்கு தான் பயம் வராது? நீங்க கூட பயப்படுவீங்க.
யாரு நான் பயப்படுவேனா?
ஆமா.
நாங்கெல்லாம் கெத்துமா.
ம்.
புலியே வந்து உருமுனா கூட அசராம அப்படியே நிப்போம். நாங்கெல்லாம் வேற மாதிரி. ஏய், என்ன சிரிக்கிற? அப்ப நான் சொன்னதுல நம்பிக்கை இல்லையா? சரி பரவாயில்ல, நம்ம வீட்டுக்கு பின்னாடி காடு இருக்குல்ல, அங்க போலாம். அங்க நரி ஓனான்னு நிறைய மிருகம் இருக்கு. வா போலாம் வா.
ஐயோ சார், அதெல்லாம் வேண்டாம்.
அதெல்லாம் கிடையாது, நான் யாருன்னு உனக்கு ப்ரூவ் பண்ணி ஆகணும். வா வா.
ஐயோ sir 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 ஆ sir, நான் சொன்னதை நான் வாபஸ் வாங்கிக்கிறேன். நீங்க புலிக்கே பயம் காட்டுற சூர புலி தான்.
அது அப்படி ஒத்துக்கணும்.
நான் வந்தது கூட கவனிக்காம ஃப்ளெக்ஸே அவ்வளவு ரசனையா பார்த்துக்கிட்டு இருக்க.
ஆமா சார், அங்க பாருங்களேன், திவ்யாவும் ஆகாஷ் சாரும் எவ்வளவு சூப்பரா இருக்காங்கன்னு. ஜோடி பொருத்தம் சூப்பரா இருக்கு சார்.
ஆமா ஆமா, ரெண்டு பேருக்கும் பொருத்தம் செம்மையா இருக்கு. நம்ம ரெண்டு பேருக்கும் கூட பொருத்தம் நல்லாவே தான் இருக்கு சக்தி.
என்ன சார் அப்படி பார்த்துட்டு இருக்கீங்க?
உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு.
என்ன சார் சொல்றீங்க?
அது வேற ஒண்ணும் இல்லை சக்தி, திவ்யா ஆகாஷ் ஜோடி பொருத்தத்தை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குன்னு சொன்னேன். போகலாமா இல்ல இங்கே நின்று பார்த்துக்கிட்டே இருக்கலாமா?
ம், என்ன?
இல்ல ஃப்ளக்ஸ சொன்னேன்.
போலாம் சார்.
ம், வா.
ம்.
அந்த பொண்ணே வழிய வழிய வரா, இவன் விலகி விலகி போறான்.
அண்ணே, அவ்வளவு பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு இவ்வளவு தூரம் கீழே இறங்கி வந்து உங்க பையனை வா ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கு. ஆனா உங்க பையன் முடியாதுன்னு சொல்லிட்டாரு. ஏன்னா உங்க பையன் ரொம்ப வித்தியாசமான ஆளா இருக்காரு.
அதான் சொன்னேனப்பா, எல்லாம் அந்த ருத்ரா குடும்பத்து மேல இருக்கிற விஸ்வாசம். அப்படி என்ன பெரிய பொல்லாத விஸ்வாசம்? எனக்கு இல்லாத விசுவாசம் அவனுக்கு இருக்குன்னு தெரியல. தேவையில்லாம பண்ணிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுப்பா. திவ்யா கழுத்துல அவனை எப்படி தாலி கட்ட வைக்கணும்னு எனக்கு தெரியும். நாளைக்கு நலுங்கு ஃபங்க்ஷன், அது முடிஞ்சா நாளைக்கு மறுநாள் ஆதிரா பையனுக்கும் திவ்யாவுக்கும் கல்யாணம். முதல்ல அதை நிறுத்தணும். ஆமா, இங்க வா.
ம், சொல்லுங்கண்ணே.
திவ்யா படமும் அருண் படமும் போட்டு ஒரு வெட்டிங் ஃபிளெக்ஸ் போட சொன்னேனே, போட்டியா?
அண்ணே, அதெல்லாம் பக்காவா ரெடி பண்ணிட்டேனே. என் ஆளை ஒருத்தனை அனுப்பி வச்சிருக்கேன்.
ம்
இன்னும் பத்து நிமிஷத்துல இங்க வந்துருவான்.
சரி, ஒன்று பண்ணு. அந்த போர்டை எடுத்துட்டு போய் ருத்ரா வீட்டுக்கு ஆப்போசிட்ல ஏற்கனவே ஒரு ஃபிளெக்ஸ் போர்டு வச்சிருக்காங்கல்ல, அதை ரிமூவ் பண்ணிட்டு இந்த போர்டை அங்க ஃபிக்ஸ் பண்ணணும். நாளைக்கு நலங்கு ஃபங்க்ஷனுக்கு வர ஆதிராவும் அவங்க பையனும் முதல்ல நம்ம ஃபிளெக்ஸ் போர்டை தான் பார்க்கணும்.
ம்,
அப்படி மட்டும் அவங்க பார்த்துட்டாங்கன்னா அவங்களே தானா கல்யாணத்தை நிறுத்திடுவாங்க. நம்ம வேலை சுலபமா முடிஞ்சிடும். முதல்ல இதை செஞ்சு முடிக்கணும். போ.
சரிங்கண்ணே, முடிச்சுட்டு வரேன்.
ம்.
ஏய் சக்தி, உனக்கே தெரியாம ஜோடியா நின்று திருட்டுத்தனமா எடுத்துக்கிட்ட இந்த போட்டோ கூட சும்மா நச்சுன்னு தான் இருக்கு. இப்ப நான் சொல்றது தற்பெருமையா தான் இருக்கும், இருந்தாலும் சொல்றேன், நம்ம ரெண்டு பேருக்கும் ஜோடி பொருத்தம் சூப்பரா இருக்கு.
சார் கையில டேபை வச்சுக்கிட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா பார்த்துட்டு இருக்காரே, என்னவா இருக்கும்? சார்? ஆம் சார்.
ம் ஆ வா சக்தி, டீ எடுத்துட்டு வந்தியா?
ஆ ஆமா சார், இந்தாங்க.
குடு. Thank you. Tea சூப்பரா இருக்கு.
நான் டெய்லியும் போடுறது தானே சார்.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா, தினம் போற டீ தான், இருந்தாலும் இன்னைக்கு ரொம்ப நல்லாவே இருக்கு.
Thanks sir. ஆம் சார்.
என்ன சக்தி?
இல்லை, நான் உள்ள வரப்ப இந்த டேப்ல ஏதோ இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்துட்டு இருந்தீங்க. நான் வந்ததும் அப்படியே கீழே வச்சிட்டீங்க. அப்படி என்ன சார் இதில் பார்த்துட்டு இருந்தீங்க?
ஆஹா, போட்டோவை பத்தி கேட்க ஆரம்பிச்சிட்டாலே இப்ப என்ன பண்றது? சமாளிப்போம். ஆ, அது திவ்யாவுக்கும் ஆகாஷுக்கும் போட்டோ ஷூட் பண்ணாங்கல்ல.
ஓ, அவங்க ரெண்டு பேரும் இருக்கிற போட்டோவா சார்?
ஆஹா, அந்த போட்டோவா இருந்தா நான் காட்டியிருப்பேன்னு சொல்ல வந்தேன். இது வேற. ம், வேறன்னா வேறதான்.
வேற என்ன? அதை கொஞ்சம் காட்டுங்களேன் சார், நான் பார்க்குறேன்.
ஏய் சக்தி, அதெல்லாம் இப்ப காட்டக்கூடாது. டைம் வர்றப்போ அதை உனக்கு காட்டுறேன், தப்பா எடுத்துக்காத.
ம் சரிங்க சார், கொடுங்க.
ம்.
ஆதிராவும் அவங்க பையனும் நம்ம வச்ச ஃபிளக்ஸை பார்த்துட்டாங்க. அதுல அருணும் திவ்யாவும் இருக்கிறத பார்ப்பாங்க. கன்ஃபார்மா இந்த கல்யாணம் நிக்க போகுது. நம்ம பிளான் சக்சஸ் ஆக போகுது.
வாவ், ரெண்டு பேருமே ரொம்ப அழகா இருக்கீங்க. Made for each other couple Akash. செம்ம சூப்பரா இருக்கு.
மம்மி, இதெல்லாம் நம்ம அனிதா இருக்காங்களா, அவங்க ஏற்பாடு தான். அவங்க தான் இதுக்கெல்லாம் காரணம்.
அப்படியா?
ஆமா மம்மி.
ரொம்ப நல்லா இருக்கு. அ- அங்க பாரு.
எங்க?
என்னது இது? நாம அருணும் திவ்யாவும் இருக்கிற பேனர் தானே வைக்க சொன்னோம். சங்கர் கரெக்டா தான் வச்சிருந்தான். அப்புறம் யார் பேனரை மாத்தி இவங்க ஃபிளக்ஸை வச்சது? ஒண்ணுமே புரியலையே. ம்,
நேத்து நடந்த விஷயத்த நினைச்சு இன்னும் என் மனசு படபடப்பாவே இருக்கு மருமகளே. நேத்து நாம மட்டும் அங்க போகாம இருந்திருந்தா இந்த கல்யாணம் நெருங்க நெருங்க ரொம்ப பயமா இருக்கு அனிதா. திவ்யா மனச மாத்திக்கவே மாட்டேங்கிறா. கடைசி நேரத்துல உண்மையை சொல்லி கல்யாணத்தை நிறுத்திடுவாளோன்னு திக்கு திக்குன்னு இருக்கு அனிதா.
அத்தை, நான் இருக்கேன்ல, நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க. திவ்யாவால இந்த கல்யாணத்தை நிறுத்தவே முடியாது. நாளைக்கு நலங்கு ஃபங்க்ஷன், அது முடிஞ்சதும் கல்யாணம். நம்ம ஃபிக்ஸ் பண்ண மாதிரி எல்லாமே சரியா நடக்கும். அவ அப்படி பண்ணிடுவாளோ இப்படி பண்ணிடுவாளோன்னு நீங்க மனசை போட்டு எதையும் குழப்பிக்காதீங்க.
நீதான் மருமகளே என்னோட தைரியமே.
அத்தை பாத்துக்கலாம் அத்தை, நம்மள மீறி எதுவுமே தப்பா நடக்காது. திவ்யாவும் ஆகாஷும் ஜோடியா இருக்கிற மாதிரி ஃபிளெக்ஸ் போர்டை வெளியில வச்சிருக்கேன், வந்து பாருங்க அத்தை, அப்படியே அசந்து போயிடுவீங்க.
அப்படியா? வா போலாம்.
வாங்க பாருங்க அத்தை, எவ்வளவு அழகா இருக்காங்கன்னு.
என்ன மருமகளே இது? இந்த பிச்சைக்கார பையனும் என் பொண்ணும் இருக்கிற மாதிரி இப்படி பிளெக்ஸ வெளிப்படையா வச்சிருக்க.
திவ்யாவும் ஆகாஷும் ஜோடியா இருக்கிற ஃபிளெக்ஸ் தான் அத்தை. ஆளுங்களை வச்சு நான் எங்க ஃபிக்ஸ் பண்ணி வச்சேன்.
அப்புறம் எப்படி இப்படி மாறுச்சு? இதை என் சம்மந்தி அம்மாவும் மாப்பிள்ளையும் பாத்திருந்தாங்கன்னா நம்மள காரி துப்பிட்டு கல்யாணத்தை நிறுத்திட்டு போயிருப்பாங்க. ஐயோ, இத பாக்க பாக்க என் நெஞ்செல்லாம் அப்படி பதறதா நீ.
ஷோ அத்தை, கத்தாதீங்க, நீங்களே ஊரை கூட்டிடுவீங்க போல இருக்கு.
இந்த இந்த காரியத்தை யார் தான் பண்ணிருப்பாங்க?
வேற யாரு பண்ணிருப்பாங்க? உங்க பொண்ணும் அதோ கூட நிக்கிற அந்த கழுச்செடியும் தான். ஹலோ, நான் அனிதா பேசுறேன். ஆகாஷ் திவ்யாவோட அவங்க போட்டோ கொடுத்து ஃபிளெக்ஸ டிசைன் பண்ண சொல்லியிருந்தல, அதே டிசைன்ல ஃபிளெக்ஸ ரெடி பண்ணி ஒண்ணுக்கு நாலா இங்க எடுத்துட்டு வாங்க. கொஞ்சம் கூட டிலே இருக்க கூடாது, புரிஞ்சுதா?
ஐயோ, இத பார்த்தாலே எனக்கு ஆத்திர ஆத்திரமா வருது. இத முதல்ல நீ கிழிச்சு எறியறியா? கிழி, எல்லாத்தையும் கிழிச்சு போடு.
நேத்து நைட்டு நாம அந்த பக்கம் போகாம இருந்திருந்தோம்னா டிரைவரோட மகனுக்கும் முதலாளி வீட்டு பொண்ணுக்கும் கல்யாணம்னு ஊரே பேச ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆமா மருமகளே, அதுக்கப்புறம் என் சம்மந்தி அம்மா வந்து நம்ம முகத்துல காரி துப்பி உங்க குடும்பமே கேவலமான குடும்பம்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. நாம வெளியில நடமாடவே முடியாது.
அத்த, கல்யாணம் முடிகிற வரைக்கும் திவ்யா கிட்ட நம்ம ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். இதுக்கப்புறமும் அவ இந்த மாதிரி பண்ணிட்டானா நாம அவமானப்பட்டு நிக்கிறது மட்டும் இல்ல, மம்மியும் நம்ம கம்பெனில இந்த போர்ட் ஆஃப் மெம்பர்ஸா ஆக்க மாட்டாங்க. அப்புறம் கடைசி வரைக்கும் டெக்ஸ்டைல் கம்பெனியை மட்டும் பாத்துக்கிற நிலைமை எனக்கு வந்துரும்.
இனிமே நான் கண்ணுல விளக்கணைய ஊத்திக்கிட்டு அவளை கண்காணிக்கிற மருமகளே. இப்ப நலங்கு ஃபங்க்ஷன் முடிஞ்சதும் அவளை அப்படியே இழுத்துட்டு போய் ரூம்ல தள்ளி பூட்டு போட்டு பூட்டி வச்சிடுறேன். அதுக்கப்புறம் கல்யாணம் முடியற வரைக்கும் அவளால எங்கேயுமே போக முடியாது.
ஆமா அத்தை, அதுவும் சரிதான், அப்படியே பண்ணிடுங்க.
ம், சரி மருமகளே.
அப்புறம் அத்தை, அவுட் ஹவுஸ்ல நடந்துட்டு இருக்கிற நலங்கு ஏற்பாடெல்லாம் அந்த வேலைக்காரி தலைமையில தான் நடக்குதுன்னு ரொம்பவே சீன் போட்டுட்டு இருப்பா. அதனால முதல்ல நம்ம அவுட் ஹவுஸ்க்கு போய் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ம், வா
ஹே,
என்னங்கம்மா?
நலங்கு ஃபங்க்ஷனுக்கு என்னென்ன பொருள்லாம் இருக்கணும்னு நான் வாங்கி கொடுத்ததுதான் நீ இப்போ எடுத்து வச்சிட்டு இருக்க. உனக்கு ஞாபகம் இருக்குல்ல?
நல்லாவே ஞாபகம் இருக்கு. நீங்க என்ன வாங்கி கொடுத்தீங்களோ அதை தான் நான் எடுத்து வச்சிருக்கேன்.
அந்த நினைப்பு எப்பவும் இருக்கட்டும். ம், போலாம்.
அனிதா,
வா ருத்ரா.
என்ன நலுங்குக்கான ஏற்பாடெல்லாம் ஆயிடுச்சா?
மம்மி, எல்லாமே ரெடியா இருக்கு. எல்லாமே பக்காவா அரேஞ்ச் பண்ணிட்டேன். நீங்களே பாருங்க மம்மி.
எல்லாம் சரியா இருக்கு. குட் ஜாப் அனி.
ருத்ரா, நம்ம திவ்யாவுக்கும் மாப்பிள்ள தம்பிக்கும் அனிதா பெரிய ஃபிளக்ஸே வச்சிருக்கா, நீ பாக்கலையே? சூப்பரா இருக்கு. கல்யாண பொறுப்பை என் மருமகளை நம்பி கொடுத்த எல்லாத்தையும் கிராண்டா ஒரு அனுபவசாலி மாதிரி பண்ணிட்டு இருக்கா. இந்த கல்யாணம் முடிஞ்சதும் என் மருமகளுக்கு தனியா சுத்தி போடணும். இவ செய்யற வேலைய பார்த்து எல்லார் திருஷ்டியும் இவ மேலதான் இருக்கு.
நானும் எல்லாத்தையும் கவனிச்சுட்டு தான் இருக்கேன் அண்ணி. நான் கொடுத்த பொறுப்பை இவ ரொம்ப நல்லாவே பண்ணிட்டு இருக்கா.
Thank you so much mummy.
அத்தை
வாங்க.
வாங்க வாங்க வாங்க
வணக்கம் ருத்ரா.
வணக்கம்.
வாங்க.
வணக்கம். வாங்க. அனிதா,
சொல்லுங்க ஆண்டி.
வெளியில ஃப்ளெக்ஸ் வச்சது உங்க ஏற்பாடு தானா?
ஆமா ஆண்டி.
பிரமாதம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
Thanks aunty.
இந்த விஷயத்த இப்பதான் பெருமையா ருத்ரா கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். நீங்களும் அதே விஷயத்த சொல்லி என் மருமகளை பாராட்டுறீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்க.
என்ன ருத்ரா, இன்னும் இந்த வேலைக்காரிய வீட்ல தான் வச்சிருக்கீங்களா?